ஒரு மூணு ஏக்கர் பூமி பார்க்குறக்கு வந்திருக்கிறோம். இது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மூணு ஏக்கர் பூமி. வாங்க, இது அப்படியே ரிங் ரோட்டுக்கு போய் ஜாயின் பண்ணுது. அப்படியே போய் பார்த்துருவோம். வாங்க, அப்படியே நேராக போய் பார்ப்போம். லென்த்து அங்கே கடைசி வரைக்கும் மூணு ஏக்கர் பூமி. இந்த பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா தடம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து அங்கே ஒரு நூறு மீட்ரு வரும். நம்ம அப்படியே வந்து போய் பார்த்துடலாம். இதுதான் வந்து தடம் இந்த காட்டுக்கு. இது முட்டுக்கல். இந்த பக்கம் ஒரு வரப்பு. இந்த வரப்புலேருந்து அப்படியே நேராக அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகிறோம். போனோம்னா இங்கே மெயின் ரோடு போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படியே மெயின் ரோடு போய் ஜாயின் பண்ணுறோம். அப்படியே காட்டிலிருந்து ரோடு வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். மெயின் ரோடு, ரிங் ரோடு. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பக்கம் குமரமங்கலம் போயிடுது. போயிட்டு அப்படியே நாமக்கல் டச் பண்ணி போயிடுது இந்த ரோடு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இது அப்படியே செங்குந்தர் காலேஜ் அந்த ரவுண்டானா போயிடுது. ரவுண்டானா போயிட்டு அப்படியே அங்கே போய் ஃபாலோ பண்ணிக்குது.
பாக்கெட்ல இல்லை.
ரவுண்டானா பார்த்தீங்கன்னா சேலம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போகிற ரோடு.